ஹலோ my family, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா மதுரைக்கு கிளம்பிட்டோங்க. ஆமாம், பார்த்திங்கன்னா மதுரைக்கு காலையில் 4 மணிங்க. காலையில் 4 மணிக்கு கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. ஆமாம், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு கிராஸ் பண்ணிட்டோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது மதுரைங்க. மதுரை வந்தாச்சு. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுங்க. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு கிராஸ் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பாருங்கள். ஆமாம், ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். சூப்பராக ஒரு கோவிலுக்கு தாங்க போகிறோம். மதுரை பாண்டி கோவிலுக்கு போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆமாம், இது என்ட்ரன்ஸுங்க. இது மதுரை பாண்டி கோவில். ஞாயிற்றுக்கிழமை செம்ம கூட்டமாக இருக்கும். ரொம்பவே பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குங்க இந்த கோயிலுக்கு போனால். ஐயனோட மாலை பாருங்கள், நிறைய மாலை இதெல்லாம் கடைகள் நிறைய இருக்குங்க. கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே சூப்பராக இருந்தது. ஆமாம், பார்த்திங்கன்னா அந்த சாமிக்கு தேவையான எலுமிச்சம்பழம் மாலை பூ எல்லாம் நிறைய கடைகள் இருக்கும். ஆமாம், நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கு கிளம்பி உள்ளே போயிட்டுருக்கோங்க. சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக கடை தாங்க, நிறைய கடைகள் எல்லாமே இருக்கும். மதுரையில் இருக்கிற பாண்டி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாம், பாருங்கள், மல்லிகைப்பூ இதெல்லாமே இருக்குங்க. இது பாருங்கள், இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா செம்ம கூட்டங்க. நிறைய பேர் வந்து வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. மொட்டையடிச்சு அதெல்லாம் வந்து பண்ணாங்க. செம்ம கூட்டம், க்ரௌடு அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் முன்னாடி போய் சாமி கும்பிட முடியாதுங்கிறனால நாங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்து கும்பிட்டோங்க, உள்ளே போகலை. ஆமாம், அங்கே உள்ளே போகிறவங்க கிட்டலாம் அந்த பூ எல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்கன்னு கொடுத்தாச்சு. அது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க, அப்புறம் நிறைய நேர்த்திக்கடன்லாம் செலுத்தியிருக்காங்க. பாருங்கள், தொட்டில் இந்த மாதிரியெல்லாம். ஆமாம், நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா அவங்க வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. சூப்பராக சக்கரை பொங்கல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சக்கரை பொங்கல் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. ஆமாம், கடவுளுக்குன்னு படைக்கிறதுலையே அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்க. ஆமாம், அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வேறு சுட சுட சாப்பாடு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்புங்க. ஆமாம், நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. மதுரை பாண்டி கோயில்னு வந்தால் கறி சாப்பாடு இல்லாமல் இருக்குமாங்க? கண்டிப்பாங்க. ஆமாம், சிக்கன் கிரேவிங்க. சூப்பராக சிக்கன் கிரேவி பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் அண்ணி சமைச்சிருக்காங்க. அம்மா அண்ணி எல்லோரும் சேர்ந்து சமைக்கிறதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உசிலம்பட்டி, என்னோடய பாட்டியோட ஊருங்க. ஊருக்கு கிளம்பிட்டோம். அப்படியே பாட்டியை போய் பார்த்துட்டு அப்புறம் அத்தை எல்லாம் சொந்தத்தெல்லாம் நிறைய சொந்தங்கள்லாம் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போயிட்டோங்க. ஆமாம், அடுத்து பார்த்திங்கன்னா இதாங்க எங்கள் ஊர், சின்ன கிராமம் தாங்க. அடுத்து பாட்டி வந்து பப்பாளி எல்லாமே வளர்த்துருந்தாங்க, வாழை மரம்லாம். அதில் வந்து பப்பாளி பழுத்திருந்தனால பறித்து கொடுத்தாங்க, ஊருக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி. அதையும் பறித்து எடுத்துட்டோங்க. ஆமாம், சூப்பராக ஃபைனலாக நம்ம எல்லாம் எங்கள் பாட்டி வீட்லேயே சாப்பிட்டுட்டு ஃபைனலாக பப்பாளி வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.